தான் எதிர்பார்க்கிறார்கள். சின்னம்மா அவர்கள் இங்கே இந்த இயக்கத்திற்கு தலைமையேற்று வழிநடத்த வேண்டும் என்று அவரை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம்.
Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பார். முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜெயிக்க கூடிய இடங்கள் நிறைய இருக்கும். ஸோ அந்த இடங்கள்லாம் பாஜக பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியெல்லாம் கேட்டிருக்காங்க தான் சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி தரும் ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த தொகுதியெல்லாம் கொடுத்து வரணும்னு கேட்டிங்கன்னா கொடுத்து தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கொடுக்கும் பட்சத்தில் முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் அதிருப்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதே மாதிரி வந்து வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் அணியில் இருக்கவர் திமுகவுக்கு போகிறன்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவர் அதை உறுதிப்படுத்தியிருக்காரு, நான் வந்து ஓபிஎஸ் அவர் கூட தான் இருப்பேன், அதிமுகவில் இணைய பொறுத்த ஒரு செய்தி வெளியாயிட்டு இருந்துச்சு. துணை பொதுச்செயலாளர் பதவி பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கத்துக்கு தரப்போகிறதா, அதுவுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உறுதி ஆகலை. ஓபிஎஸ் அணியில் தான் இருக்க போகிறதா பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. அவர் உடல்நிலை காரணமாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட பயணம் பண்ண முடியலன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தரக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம்க்கு அப்புறம் செங்கோட்டையன் இருக்காரு. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் வரும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் தருன்றாங்க. இப்போ டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ஆதரவு வேணும். அதை தான் ஓபிஎஸ் அணியினர் சரி டிடிவி தினகரன் இவங்களெல்லாம் இணைக்கணும்னா மன்னிப்பு கடிதம் கொடுத்தா இணைப்போம், அதை பேச்சுவார்த்தை நடத்துவோம் அது அப்படின்னு ஓஎஸ் மணியன் சொல்லியிருக்காரு. ஸோ மன்னிப்பு கடிதம் கொடுத்தா ஓஎஸ் மணியன் போன்ற சீனியர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் தருவேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எதனால இந்த சொல்லியிருக்காரு இந்த விஷயத்தைன்னு சொல்லும்போது, டெல்டா பகுதியில் ஜெயிக்கணும், ஸோ அதிமுகவினா பெரும்பாலும் ஜெயிக்கணும்னா அமமுக பார்த்தீங்கன்னா ஒரு தடையாகவே இருக்குது. போன வாட்டியே பார்த்தீங்கன்னா வாக்கள் பிரிச்சிருந்தாங்க. இந்த வாட்டியும் அதே மாதிரி நடந்துட்டு ஒரு பயம் இருக்குது. அதனால வந்து அதிமுக பார்த்தீங்கன்னா அமமுகையும் நம்பி இருக்கதாகவும் தகவலியாக இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன் வேணாம்னு சொன்னாலுமே மித்த எம்எல்ஏக்கள் முன்னாள் அமைச்சர்லாம் பார்த்தீங்கன்னா டிடி தினகரனை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பிஜேபிக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ 10,000லேருந்து பார்த்தீங்கன்னா 40,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா போன எலெக்ஷனில் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஓட்டை பிரிச்சிருக்காங்க. நிறைய பேர் இந்த 1500 2000 வாக்கு வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா தோத்தவங்க அதிமுக நிறைய பேர் இருக்காங்க. 30+ இடங்கள் நிறைய பேர் தோத்துருக்கதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the video.